Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குதிரை, ஒரு மான்ஸ்டர் வண்டி, ஒரு லுக்கு தர வண்டி, இங்கே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விரும்பக்கூடிய வண்டி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே ஒரு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கும், அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டுருங்க. 100% அது ஃப்ரீ தான், சரிங்களா? தயவு செஞ்சு அதை பண்ணிருங்க. பண்ணிட்டு நம்மளோட ஃபேமிலியில் நீங்கள் ஒரு மெம்பராக சேர்ந்துட்டு 100K அடிக்க கொஞ்சம் தான் இருக்குது, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போய் என்ன வண்டி அப்படிங்கிறத, வண்டியோட டீடைல்ஸ், வண்டியோட லுக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உடச்சு சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ள போவோம். இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி யாருமே தர முடியாது. ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். இந்த வண்டியோட பிரைஸ் வந்து நான் எண்டில் சொல்லுவேன், வீடியோவோட எண்டில் சொல்லுவேன், இடையில சொல்லுவேன், எங்கே வேணா சொல்லுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பிரைஸுக்கு இந்த வண்டி எங்கேயுமே கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெனால்ட்டு டஸ்டர், சரிங்களா? நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த வண்டி, ஒரு மான்ஸ்டரான வண்டி. 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியன்ட், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற பிரைஸ் ஒரு ஒர்த்தபிளான ரீசனான ஒரு பிரைஸாக தான் இருக்கும். இப்போ வண்டியோட 4 tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துருங்க. ஸோ வண்டியில் அங்கங்கே சின்ன சின்ன டென்ட் பார்த்தீங்கன்னா இருக்கு. ரெனால்டு டஸ்டர் DCI, சரிங்களா? ரெனால்டு டஸ்டர் ஒரு யானை மாதிரி இருக்க வண்டி, 2014 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியன்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லைவ்ல தான் இருக்குது. இப்போ காரோட இன்டீரியர் பார்ப்போம். காரோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். ஸோ இன்டீரியரில் வண்டியோட கவர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, ஸ்டேரிங் கவர் போட்டிருக்காங்க. 4 ஏசி வெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்கில் தான் இருக்குது. ஏசி இப்போ நான் வரும்போது போட்டு தான் வந்தேன், ஃபுல் கூலிங்கில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. வண்டியோட க்ளோ பாக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வண்டியில் 2 ஏர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். எஸ்ஆர்பி ஏர் பேக், 2 ஏர் பேக்கு, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, 2 பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த வண்டியில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கீருங்க. ஸோ 6 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க இந்த வண்டிக்கு. எக்ஸ்ட்ரா இவங்க தான் போட்டிருக்காங்க, ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. செட்டோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுது கீழே, சரிங்களா? கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுற, வால்யூம் அப் அண்ட் டவுன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்துடும். அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வண்டி எவ்வளோ ஓடி இருக்குது அப்படிங்கிறத லைவாக பாருங்கள்.
1,10,128 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்கு. ஸோ 2014 1.25 தான் ஓடி இருக்கு அப்படிங்கும்போது ஒரு பெஸ்ட்டான வண்டி தான். உங்களுக்கு 6 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸு. அடுத்ததான் இந்த வண்டியில் சொல்கிறதுக்கு சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவரில் போட்டிருக்காங்க. நம்மளோட எட்டியாஸில் என்ன சீட் கவர் இருக்குமோ அதே சீட் கவர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியிலே இருக்குது. சரிங்களா? 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், ஆட்டோமேட்டிக் சென்ட்ரல் லாக் வந்துடும். இப்போ வண்டியோட ரியர் போவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. டீசல் வேரியண்ட்டுங்க இந்த வண்டி. ஆகா, பெரிய ஒரு யானைக்குள்ள உட்கார்ந்த மாதிரி இருக்குங்க வண்டி. பெருசாக இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. சரிங்களா? இந்த வண்டியில் லெக் ரூம்லாம் சொல்லவே தேவையில்லை, ஏன்னா சும்மாவே வண்டியில் நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு லைட் இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக சீட் கவர்ஸ் நம்ம முன்னாடியே காமிச்ச மாதிரி நல்லா இருக்குங்க. வண்டியோட பின்னாடி ரியர் சீட் கவர்ஸும் அதே மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்க, வண்டி water service, engine room cleaning எல்லாமே பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் வந்திருக்கு. பக்காவாக இருக்குங்க வண்டி. சரிங்களா? இந்த வண்டியில நம்ம உள்ள இருந்து பார்த்தோம்னா இதோட பேனட் அப்படியே தெரியும். அதுதான் இந்த வண்டியோட அம்சமே. இப்போ வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா நீங்க லைவா கேளுங்க. உங்களுக்கு இதுல பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பேனட் பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு ஹைட்ராலிக் பேனட் வந்துடும். ஸோ எதா இருந்தாலும் நம்ம அதையும் சொல்லிடணும்ல. ஸோ இப்போ வண்டியோட எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க. இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸாக பின்னாடி கேமராவில் வந்து நான் சொல்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி duster 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. டீசல். சரிங்களா? இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா dindigulல மகிழ் கார்ஸில் இருக்குது. இவங்களோட அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தெளிவாக பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து நீங்கள் உங்களோட மகிழ் கார்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக வந்துடலாம். இல்லை ப்ரோ, எனக்கு இந்த காரோட இன்னும் கொஞ்சம் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்கள். அப்போ கால் பண்ணீங்கன்னா தான் அவங்க எடுத்து இந்த வண்டி உங்க டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. ஏன்னா 10, 11, 12 கூப்பிடுறீங்க, அந்த மாதிரி கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணாம். காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா வண்டி எடுங்க. 4.50ங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்னுமே குறைச்சி பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். சரிங்களா? இன்னும் 100K கொஞ்சம் தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Love you guys, bye bye. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.